இந்த நெல்லிக்கனியானது kanakadhara stotram பாராயணம் செய்யப்பட்டு உருயேற்றப்பட்டு திருமகளின் திருவடிகளிலே வைத்து பூஜிக்கப்பட்ட நெல்லிக்கனிகள் உங்கள் இல்லம் தேடி வருகிறதென்றால் அன்னை பராசக்தி சாஷாத் மகாலட்சுமியே உங்கள் இல்லம் வருவதாக அர்த்தம். அன்னையினுடைய திருநாமங்கள் கொண்ட அந்த kanakadhara ஸ்தோத்திரத்தை ஆயிரம் முறை ஜபம் செய்து உருவேற்றி அந்த நெல்லிக்கனிகளை நண்பர்களுக்கும் பக்த கோடிகளுக்கும் தரலாம் என சொல்லி ஒரு சிந்தனை. அந்த நாள் இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. என்ன
இப்போ இந்த மார்னிங் வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட் அரேஞ்ச் பண்ணுறோம் இல்லையா? நீங்கள் nellikkani வந்து ஆயிரத்தி இரநூறுபா ரெண்டு நெல்லிக்கனியோட ப ஆமாம், அது நெல்லிக்கனியோட விலை.
ஆயிரத்தி இரநூறு. ம் ம்
இப்போ அந்த சாப்பாடு இருக்குங்க இல்லையா, இதுக்கு வந்து எவ்வளோ கட்டணம் ஆகும் ஐயா?
காலை சிற்றுண்டி.
காலை சிற்றுண்டி
ஆஹா, அது கட்டணம் கிடையாது.
நிறைய பேர் வருவாங்க ஐயா.
ஆயிரம் பேர் வரட்டும். எங்களோடு வந்து இந்த வழிபாட்டிலே கலந்து கொண்டு செல்லும் அத்தனை அன்பர்களும் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு படி உயர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கிறார்களே தவிர ஒருத்தருக்கும் ஒரு இடத்திலும் ஒரு சிக்கலும் வரல. யாருக்கு பிராப்தம் இருக்கோ அவங்க வீட்டுக்கு அம்மா போவா. கனகதாரான்னு ஒரு குடும்பம், இத்தனை நபர்கள் கொண்ட இப்படி ஒரு குடும்பம் இருக்கா, இப்படி ஒரு அமைப்பு இருக்கான்னு சொல்லி அவங்க ஆச்சரியப்படணும்.
அதற்கான அலைபேசின்னு சொல்கிறேன்னு சொல்லி
அருமை சகோதரர் திரு ராஜேஷ் அவருடைய அலைபேசி எண் வந்து ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். அன்னையினுடைய திருநாமங்கள் கொண்ட அந்த kanakadhara ஸ்தோத்திரத்தை ஆயிரம் முறை ஜபம் செய்து உருவேற்றி அந்த நெல்லிக்கனிகளை நமது நண்பர்களுக்கும் நலம் விரும்பிகளுக்கும் பக்த கோடிகளுக்கும் தரலாம் என சொல்லி ஒரு சிந்தனை. அந்த நாள் இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அந்த நாள் வந்து அங்கு ஒரு அது நாங்கள் அது என்னவே சொல்லியிருக்கோம்னா திருமகள் ஆலயத்தில் திருவிழா.
அது அடுத்த மாதம். ம் ம்
அதுக்கு என்ன டாபிக் கொடுத்துருக்கோம்? திருமகள் ஆலயத்தில் திருவிழா. அந்த திருவிழாவில் நீங்கள் அத்தனை நபர்கள் வந்து தப்பாமல் கலந்து கொண்டு அந்த பூஜையிலே கலந்து அங்கு அந்த வெள்ளி நெல்லிக்கனிகள் பெற்று செல்ல வேண்டும் என சொல்லி எல்லோரையும் நாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு வெள்ளி நெல்லிக்கனியின் விலை அறுநூறு ரூபாய்.
நிச்சயமாக. ம்
சரிங்களா? ஒரு வெள்ளி நெல்லிக்கனி தரமாட்டோம், அவ்வாறு தரக்கூடாது. அதை வைத்து பூஜையில் பூஜை செய்யக்கூடாது. ரெண்டு நெல்லிக்கனி வேணும். குறைந்தபட்சம் நீங்கள் ரெண்டு நெல்லிக்கனி வாங்கிக்கணும். அது நாலு ஆறு எட்டு பத்து அப்படி இரட்டப்படை எண்ணில் தான் வாங்கணும், ஒத்தப்படை எண்ணில் வாங்கக்கூடாது.
ரெட்டைப்படல தான். ஆமாம்,
அது ஒரு சின்ன ஒரு நிபந்தனை. அப்படி நீங்கள் குறைந்தபட்சம் ரெண்டு நெல்லிக்கனிகள் வாங்க வேண்டும் என்றால் அவசியம் நீங்கள் ஆயிரத்தி இரநூறு ரூபாய் முன்பணமாக செலுத்தி நீங்கள் அதை வந்து உறுதி செய்து கொள்ள வேண்டும். அடுத்த செய்தி, காலை வெள்ளிக்கிழமை காலை ஒரு ஏழு ஏழரை மணி அளவில் நீங்கள் ஆலயம் வந்தால் போதுமானது. ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்குள் அந்த பூஜையெல்லாம் முடித்து அன்னையின் திருவடியிலே அந்த வெள்ளி நெல்லிக்கனிகள் வைத்து அந்த kanakadhara ஸ்தோத்திரங்கள் பாடப்பட்டு அது உருவேற்றப்பட்டு அந்த நெல்லிக்கனிகளோடு நாம் ஆலயத்திலிருந்து எங்கு புறப்படுகிறோம் என்றால் முசிறியிலே ஒரு திருமண மண்டபத்திற்கு செல்கிறோம். அங்கே வந்து ஒரு மீனாட்சி திருமண மகால் என சொல்லி ஒரு மகால் இருக்குது. அது கொஞ்சம் முன்பதிவு செய்து வைத்திருக்கிறோம். அந்த மகாலுக்கு செல்கிறோம். அங்கே அனைவருக்கும் காலை சிற்றுண்டி ஒரு ஒன்பது மணிக்கெல்லாம் கோவில் அந்த திருமண மண்டபம் போயிடுவோம். அந்த திருமண மண்டபத்திலே அனைவருக்கும் காலை சிற்றுண்டி. சிற்றுண்டி முடித்த உடனே என்னுடைய ஒரு ஆன்மீக உரை ஒன்று இருக்கும். இறை சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த செய்திகள் சிலவற்றை சொல்லி முடித்துவிட்டு ஒரு பதினோரு மணி அளவிலே யாரெல்லாம் இந்த வெள்ளி நெல்லிக்கனிகளுக்கு முன்பதிவு செய்திருக்கிறீர்களோ அவர்கள் அத்துணை பேருக்கும் அவரவர்கள் கேட்ட nellikkani தந்து வழி அனுப்பி வைப்போம். இந்த நெல்லிக்கனியானது kanakadhara stotram பாராயணம் செய்யப்பட்டு உருயேற்றப்பட்டு திருமகளின் திருவடிகளிலே வைத்து பூஜிக்கப்பட்ட நெல்லிக்கனிகள் உங்கள் இல்லம் தேடி வருகிறதென்றால் அன்னை பராசக்தி சாஷாத் மகாலட்சுமியே உங்கள் இல்லம் வருவதாக அர்த்தம்.
நிச்சயமாங்க. எனக்கு ஒரு ரெண்டு சந்தேகம் இருக்குங்க அதில்.
சொல்லுங்க.
நீங்கள் வெள்ளி சொன்னீங்க.
ம்
இப்போ ஒரு சில பேர் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், எங்களுக்கு தங்கத்தில் வேணும்னு கேட்பாங்க.
கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்கணும்.
ம் ம் ஐயா, அதில் ஒரு சின்ன சந்தேகங்க ஐயா.
என்ன சொல்லுங்க?
இப்போது இந்த மார்னிங் வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட் அரேஞ்ச் பண்ணுறோம் இல்லையா? ஏன்னா நெல்லிக்கனியோட, ஆமாம், நீங்கள் nellikkani வந்து ஆயிரத்தி இரநூறுபா ரெண்டு நெல்லிக்கனியோட ப ஆமாம், அது நெல்லிக்கனியோட விலை.
காலை சிற்றுண்டி ஆயிரத்தி இரநூறு. ம் ம்
இப்போ அந்த சாப்பாடு இருக்குங்க இல்லையா, இதுக்கு வந்து எவ்வளோ கட்டணம் ஆகுங்க ஐயா?
காலை சிற்றுண்டி ஆஹா, அது கட்டணம் கிடையாது.
காலை சிற்றுண்டிக்கு கட்டணம் கிடையாதா?
ம்
இல்லை, நிறைய பேர் வருவாங்க ஐயா.
ஆயிரம் பேர் வரட்டும், கட்டணம் கிடையாது. எனக்கு என்னென்னா அவங்க அவங்களுக்கு விருப்பப்பட்ட அளவு நெல்லிக்கனிகள் முன்பதிவு செய்திக்கணும். அது எப்படி முன்பதிவு செய்யணும்னு சொல்லிட்டேன். ஒற்றைப்படை ஆகாது, குறைந்தது ரெண்டு, அதிகபட்சம் நூறு கூட பண்ணிக்கட்டும்.
ஆகாது. ஆமாம்.
அவங்களுக்கு அவர்கள் முன்பதிவு செய்த nellikkani மண்டபத்தில் கிடைக்கும்.
ம்
அதுக்கு ஒரு nellikkani கூட கம்மியாக குறைவாக கிடைக்காது. கடைசி நேரத்தில் வந்து நான் இருபது நெல்லிக்கனிகளுக்கு முன்பணம் செலுத்தி இருக்கிறேன், எவ்வளவு நெல்லிக்கனிகள் வேணுமோ அதுக்குண்டான முன்பணமும் அவசியம் செலுத்திடணும். யாருக்கிட்ட செலுத்தணும், யாருக்கிட்ட இவங்க இது சம்மந்தமாக பேசணும், அலைபேசி என்னெல்லாம் அப்போ நான் தருவேன்.
கண்டிப்பாக கொடுங்க. அதை கேட்கணும்னு நினச்சி நீங்களே சொல்லிட்டீங்க.
ஆமாம்மா, அது நான் அதை நிர்வாகம் பண்ண முடியாது, அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாது.
ம் ஆமாம் ஆமாம்,
என் அருமை சகோதரர் சென்னையை சார்ந்த திரு ராஜேஷ் அவர்கள் சொல்லி அவருடைய அமைப்பில் தான் அந்த நிகழ்வே வரும். அவரோட அலைபேசி எண் தருகிறேன். அதில் வந்து அவங்க முன்பதிவு செய்து எங்களுக்கு இத்தனை nellikkani வேணும் என சொல்லி என்ன செஞ்சிடணும், முன்பதிவு செய்து பணம் செலுத்திடணும்.
முன்பதிவு செஞ்சிடணும். ம் ஏன்னா அங்கே வந்து திடீர்னு வந்து இதை பார்த்துட்டு இன்னொரு பத்து nellikkani எக்ஸ்ட்ரா கொடுங்கன்னு சொல்லிட்டா கிடைக்காது.
கிடைத்தால் சந்தோஷமாக செல்லலாம், கிடைக்கவில்லை என்றாலும் மிகுந்த சந்தோஷமாக செல்ல வேண்டும்.
ம்.
இருபது நெல்லிக்கனிகள் நீங்கள் முன்பதிவு செஞ்சுருக்கீங்க, உங்களுக்கு இருபது கிடச்சிருச்சு.
ம். ம். ம்.
அங்கே ஸ்பாட்டில் நீங்கள் பத்து நெல்லிக்கனி அதிகமாக வேணும்னு கேட்குறீங்க. கிடைச்சா சந்தோஷமாக வாங்கிட்டு போங்க, கிடைக்கலைன்னா ரொம்ப சந்தோஷமாக போகணும். சற்று தாமதமாக உங்கள் இல்லம் தேடி அந்த கொரியரில் அந்த நெல்லிக்கனி உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும்.
நிச்சயமா, நிச்சயம்.
அது நிச்சயம், அது உறுதி, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. இதில் ரெண்டு நிபந்தனைகள். ஆலயத்தின் வாசலிலே எங்களுக்கு நெல்லிக்கனி தந்து விடுங்கள், நாங்கள் இப்படியே புறப்படுகிறோம் என்றால் மிக்க மன்னிக்கவும், தரப்பட மாட்டாது.
ம்.
அத்தனை நபர்களும் ஆலயத்தில் பூஜை முடித்துவிட்டு முசிறிக்கு திருமண மண்டபத்திற்கு வர வேண்டும். உங்கள் அத்தனை நபர்களுக்கும் சிற்றுண்டி வழங்கப்படும்.
ம்.
சிற்றுண்டி முடிந்த கையோடு எனது ஆன்மீக உரை நடக்கும். ஆன்மீக உரை முடித்த பிறகுதான் nellikkani வழங்கப்படும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
ஏன்னா அது எப்படி வழங்குன்ற சூட்சமே நீங்கள் சொன்னால் தானே உங்களுக்கு தெரியும். வாங்கிட்டு போய் எப்படி தெரியும்?
அதில் வந்து நீங்கள் அவசரப்பட்டு நாங்கள் வந்திருக்கோம், நாங்கள் வந்து அது போன முறை அப்படி கொஞ்சம் நடந்துருச்சு, சில மனஸ்தாபங்களே வந்துருச்சு.
ம். பஸ்ஸை பிடிக்கணும். ஆ. ம். ம்.
நாங்கள் பன்னெண்டு மணிக்கு ட்ரெயின் புக் பண்ணியிருக்கிறோம், ஒன்றரை மணிக்கு பஸ் புக் பண்ணியிருக்கிறோம், அந்த மாதிரி புக் பண்ணியிருக்கிறோம், இந்த மாதிரி புக் பண்ணிக்கிறோம்.
ம்.
அப்படி நீங்கள் முன்பதிவு செய்து முன்னாடியே நாங்கள் போகிறோன்னு சொல்கிறதா இருந்தால் ஆலயத்திலேயே நீங்கள் விடைபெற்று கொள்ளலாம். உங்கள் இல்லத்திற்கு, உங்கள் முகவரிக்கு நீங்கள் முன்பதிவு செய்த nellikkani ஒரு இரண்டு மூன்று நாட்கள் கழித்து தரப்படும்.
ம்.
ஆலயத்தின் வாசலிலே எச்சூழலிலும் உங்களுக்கு ஒரு nellikkani கூட வழங்குவதற்கு இல்லை. இதில் ரொம்ப தெளிவாக இருக்கணும்.
ம்.
அதனால் பூஜை முடிஞ்சதா வெளியில் வந்தீங்களா, மட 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 மடம்னு பரப்பிட்டு எல்லோரும் முசிறி வந்துருங்க. மீனாட்சி திருமண மகால் வந்து இறங்கிருங்க. சிற்றுண்டி ரெடியாக இருக்கும், அழகாக சாப்பிடுங்க. வந்து மெயின் ஹாலில் உட்காருங்க. ஆன்மீக உரை ஆரம்பிக்கும். உரை கேட்டு முடித்த உடனே அந்த nellikkani எங்கே தரப்படுங்கிற இடத்துல வந்து அமைதியாக நின்று kanakadhara குடும்பம் உதாரண குடும்பம் என சொல்லி நீங்கள் பெயர் எடுத்து தர வேண்டும். ஒரு ஆர்வ கோளாறு இருக்கும், முந்தி போகணும், உடனே புறப்படணும், எனக்கு கொடு உனக்கு கொடு, எல்லாருக்கும் இருக்குது. ரெண்டாயிரம் nellikkani முன்பதிவாகியிருந்தால் நாங்கள் ரெண்டாயிரத்தி இரநூறு நெல்லிக்கனியோடு வந்து இறங்குவோம்.
ம்.
யாருக்கும் nellikkani இல்லைன்னு ஆகாது, முந்தி பிந்தி வரும்.
ம்.
அப்போ அழகாக நின்று க்யூவில் நின்று வரிசையில் நின்று சத்தமில்லாமல் அப்படி அம்சமாக வாங்கி போனீங்கன்னா அந்த ஊர் மக்கள் கூட அதை பார்த்தாங்கன்னா, என்ன ஒரு அற்புதமான குடும்பம், கனகதாரான்னு ஒரு குடும்பம், இத்தனை நபர்கள் கொண்ட இப்படி ஒரு குடும்பம் இருக்கா, இப்படி ஒரு அமைப்பு இருக்கான்னு சொல்லி அவங்க ஆச்சரியப்படணும்.
நம்மளும் இந்த குடும்பத்தில் கலந்துக்கணும் அப்படிங்கிற சிந்தனை வரணும்.
நிச்சயமா. அதற்கான அலைபேசின்னு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா?
அலைபேசி என்ன, அருமை சகோதரர் திரு ராஜேஷ் அவருடைய அலைபேசி எண் வந்து ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஏழு பூஜ்ஜியம் ஐந்து ஒன்று ஐந்து
ஆ, நான் இது கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் போட்டுறேங்க, இதுலேயும் போட்டு விட்றேன்.
போட்டுருங்க. திரு ராஜேஷ் சென்னை அப்படின்னு சொல்லி போட்டு அந்த நம்பர் போட்டுருங்க.
ம்
மீண்டும் ஒரு முறை கூட ஆங்கிலத்திலே கூறுகிறேன், nine six zero zero one seven zero five one five.
ம் ம்
இது எங்கள் டிஸ் டிஸ்கிரிப்ஷனில் போட்டுருங்கோ.
ம் டிஸ்கிரிப்ஷன்லையும் போட்டுறேன், இப்போ கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணிடுறேங்க.
அப்போ அவங்க பார்த்துட்டு பேசிக்கிட்டோம். ஆக நீங்கள் எங்களுக்கு தர வேண்டிய ஒத்துழைப்பு ஒன்றே ஒன்று தான். ராஜேஷ் ஐயா, நான் இந்த ஊர்லேருந்து பேசுகிறேன், என் பேர் இது, எனக்கு இத்தனை nellikkani வேணும், நான் எந்த அக்கௌண்ட்டில் எந்த ஜிபே நம்பரில் பணம் அனுப்பணும், நாங்கள் இத்தனை பேர் வரோம், இது சொன்னால் போதும்.
ம் தகவல் கொடுத்துடணும். அதில் வந்து நீங்கள் சொன்னீங்க, முதலே சொன்னீங்க இல்லையா, அங்கேருந்து கோயிலேருந்து போகிறதா இருந்தால் நான் கொரியர் அனுப்பிச்சிடும்னு சொல்லிட்டு பிரேக்ஃபாஸ்ட் வேணுமா வேணாங்கிறதுன்னு சொல்லிடணும்.
ம்
ஏன்னா வீண் பண்ணக்கூடாதா?
அதைத்தான் சொல்ல வரேன். நாங்கள் வந்து கோவிலில் வந்து இறை வழிபாடு செய்து விட்டு அப்படியே நாங்கள் திரும்பிடுவோம். எங்களுக்கு வழிபாடு முடிந்து இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் கழித்து கூட நீங்கள் கொரியர் மூலமாக எங்களுக்கு நெல்லிக்கனிகள் தந்தால் போதும். இந்த விஷயமெல்லாம் சொல்லணும். இல்லை அவசியம் நாங்களும் மண்டபத்துக்கு வந்து உங்களோடு சேர்ந்து சிற்றுண்டி எடுத்துக்கொண்டு ஐயாவுடைய அந்த ஆன்மீக உரையை கேட்டுட்டு வரிசையில் அமைதியாக நின்று nellikkani வாங்கி போவோம். இந்த ரெண்டு செய்தியை தெளிவாக சொல்லணும். ஏனால் நீங்கள் ஐநூறு பேர் வந்தாலும் சரி, ஆயிரம் பேர் வந்தாலும் சரி, அத்தனை பேருக்கும் சிற்றுண்டி வழங்குவது எங்கள் கடமை. அதிலே குறையோ குற்றமோ தவறோ வந்துவிடக்கூடாது. அதற்கு உங்களுடைய பேராதரவு வேணும்.
நிச்சயமாக அதை வேஸ்ட் பண்ணுற மாதிரி நிலையும் வந்துடக்கூடாது.
நூறு சதவீதம் வேஸ்ட் ஆகாது. அதை நாங்கள் எப்படி எங்கே யாருக்கு கொடுக்கணுமோ கொடுத்துருவோம். பற்றாத குறைன்னு வந்துடக்கூடாது.
ம் ம்
அதனால தான் நான் ரொம்ப உங்களை நமஸ்காரம் பண்ணி கேட்டுக்கிறது அப்படின்னா, ஐயா நாங்கள் ஐந்து பேர் வரோம், கோவில் முடித்து நாங்கள் சிற்றுண்டிக்கு மண்டபத்துக்கே வந்துடுவோம். சிற்றுண்டி முடிச்சுட்டு ஐயா உரை கேட்டு நாங்கள் வந்து nellikkani வாங்கியிருப்போம். அதை சொன்னீங்கன்னா தான் நாங்கள் வந்து அங்கே அது தயாரிக்கிறவங்ககிட்ட சொல்லி எங்களுக்கு இத்தனை வேணும், நீங்கள் வந்து டோட்டலாக எங்களுக்கு ஒரு அறநூற்றி ஐம்பது உணவு காலை டிஃபன் வேணும்னு சொன்னீங்கன்னா நாங்கள் ஒரு எழுநூற்றி பத்து எழுநூற்றி இருபது தயார் பண்ணுவோம்.
ம் ம்
நீங்கள் ஐநூறு தான் சொல்லி கணக்கு கொடுத்துட்டு ஒரு எழுநூறு பேர் வந்து இறங்குனீங்கன்னா அது எந்த நியாயம், அது எந்த ஊர் நியாயம், அது நீங்கள் தப்பாக போயிடும் இல்லையா?
அது நம்ம பற்றாத குறை வந்துடக்கூடாது. சொன்ன மாதிரி. ம்
அப்போ அதுக்கு நீங்கள் எங்களுக்கு செய்ய வேண்டிய உதவி அதுதான். தெளிவாக சொல்லிடுங்க, நாங்கள் இத்தனை பேர் வர்றோம், இத்தனை nellikkani வேணும், நெல்லிக்கனிக்கு உண்டான அமௌண்ட்டு அனுப்பிடுங்க. ஆலயத்துக்கு வந்து பூஜையில் கலந்துக்கங்க, எங்களோட மண்டபம் வாங்க, அழகாக இருந்து பன்னெண்டு பன்னெண்டரை தான், அதுக்கு மேலே உங்களுக்கு தாமதமாகாது.
மேக்சிமம்.
அதை அனுசரித்து இல்லம் திரும்புவதற்குண்டான வண்டி வாகனங்களை நீங்கள் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள்.
நிச்சயமா நிச்சயமா.
அது திருச்சி வந்து ட்ரெயின் பிடிக்கணுமா, இல்லை ஏதாவது பஸ் பிடிக்கணுமா, நீங்கள் சென்னை போகணுமா, பெங்களூர் போகணுமா, எங்கேனாலும் போங்க, அனுசரித்து பண்ணிக்கோங்க. அங்கே வந்து அந்த ஒரு ஹரிபரி, ஒரு அவசரம், எனக்கு உடனே கொடு, நான் உடனே போகணும், அது வேண்டாம்.
நிச்சயமா நிச்சயம் நிச்சயமா.
அது மட்டும் எனக்கு பண்ணி கொடுத்தா போதும்.
நிச்சயமா.
அடுத்ததாக அருமை சகோதரர் திரு சாய் செந்தில் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள்.
சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
நம்மளாம் ஒரே குடும்பம், ஒரே அமைப்பு, kanakadhara குடும்பம்.
ஆமாம், kanakadhara குடும்பம்.
அவசியம் நீங்கள் அந்த விழாவில் திருமகளின் ஆலயத்தில் நடக்கும் அந்த திருவிழாவில் முழுக்க முழுக்க பங்கெடுத்து உங்களுக்குன்னு உண்டான தன்மைகளை நீங்கள் அழகாக செஞ்சு தரணும்.
நிச்சயமா நிச்சயமாங்க, நிச்சயமா.
இது நான் வந்து எல்லாரும் முன்னாடி பப்ளிக்காக உங்களுக்கு நான் என்ன பண்ணுறேன்,
இன்விடேஷன் கொடுத்துட்டீங்க.
ரெக்வஸ்ட் பண்ணுறேன், இன்விடேஷன் நம்ம கொடுப்போம்.
ஆமாம், நிச்சயமா வந்துடுறேங்க, நிச்சயமா. ஐயா இருபத்தி ஏழு தானுங்கய்யா?
இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை சுக்கரகோரையில் அங்கே பூஜை நடக்கும்.
நிச்சயமா நிச்சயமா வந்துடுறோங்க, நிச்சயமா வந்துடுறோம்.
அம்பாளுக்கு சுக்கரகோரை ரொம்ப விசேஷம் இல்லையா?
காலையில் ஆறு டு ஏழு அங்கே இருப்போம், அஞ்சரைக்கு வந்துடுறோங்க.
வெள்ளிக்கிழமை ஆறு டு ஏழு வாங்க வாங்க.
நிச்சயமா.
நான் பொதுமக்களுக்கு பொதுவாக சொல்கிறது என்னென்னா, ஒரு ஏழு மணிக்கு வாங்க. ஏன்னா எட்டரை எட்டே முக்கால் வரைக்கும் நாங்கள் அங்கே இருப்போம்.
ம் ம்
அதனால் ரொம்ப ஹரிபரியாக வர வேண்டாம். ஏழு ஏழே காலுக்கு உள்ளே வாங்க, அழகாக வாங்க. திருக்காமேஸ்வரன் திருக்காமேஸ்வரி வணங்கி அப்படி பிரகாரம் சுற்றி மகாலட்சுமி சன்னதிக்கு வந்துருங்க. வந்து இருந்து பூஜை முடித்து அப்படியே எல்லோரும் சேர்ந்து மண்டபம் புறப்படுவோம். மண்டபத்தில் நம்ம சொன்ன மாதிரி முறையாக எல்லாம் முடித்து வெள்ளி நெல்லிக்கனி வாங்கி நீங்கள் புறப்படலாம்.
நிச்சயமா.
அதனால் இந்த செய்தி கண்ட உடனே எத்தனை வெள்ளி நெல்லிக்கனி வேணும் அதை நீங்கள் முதல்ல முடிவெடுங்க. ஒரு வெள்ளி நெல்லிக்கனி அறநூறு ரூபாய். ரெண்டா நாலா ஆறா பத்தா ஐம்பதா எழுபதா நூறா, அது நீங்கள் முடிவெடுத்துக்கணும்.
ம் முடிவு எடுத்துக்கலாம்.
அந்த அருமை சகோதரர் திரு ராஜேஷ் அவர்களை அழைத்து அவர்கள் ஒரு ஜிபே நம்பர் தருவாங்க. அந்த நம்பரில் அனுப்பி ஸ்க்ரீன்ஷாட்டும் அனுப்பிடணும்.
நிச்சயமா நிச்சயமா.
நாளைக்கு ஒரு கிராஸ் செக்கப் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட்டு வேணும்.
ம் நிச்சயமா.
அனுப்பிட்டு நாங்கள் இத்தனை பேர் வரோம்.
அதுலேயும் ஒரு சின்ன சந்தேகங்க, ராஜேஷ் ஐயாங்கிறவர் ஒத்த மனுஷன் தான்.
சரி. ம்
கால் பண்ண போகிறவங்க பல மக்கள் கால் பண்ண போகிறாங்க அவருக்கு. அப்படி இருக்கப்ப பாவம் அவரும் அட்டன் பண்ணணும், அவரும் வேலை பார்த்துட்டு இருக்கவர். அப்போ பர்டிகுலர் டைம் இருக்கும் இல்லைங்க, எந்த டயத்துல எந்த டயத்து வரைக்கும் கூப்பிடணும்.
ம்
சப்போஸ் கூப்பிட முடியலன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாமா? அந்த மாதிரி ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருந்தால் சொல்லிருங்க.
இதே எண் தான் அவருடைய வாட்ஸ்அப் எண். இதே எண் தான் அவருடைய வாட்ஸ்அப் எண். அவரை அழைத்து அவரை கொஞ்சம் அணுக முடியாத சூழல் இருக்கும் பட்சத்தில் வாட்ஸ்அப்பில் கூட பதிவாக தரலாம். நான் இந்த ஊர்லேருந்து பேசுகிறேங்க, இன்னார் உங்களுடைய அந்த காணொளி பார்த்தேன், நானும் வரணும் பிரியப்படுறேன், நாங்கள் இத்தனை பேர் வர்றோம், அழகாக வந்து சிற்றுண்டி எடுத்து மண்டபத்தில் இருந்து ஐயா உரை கேட்டு அதன் பிறகு தான் நாங்கள் புறப்படுவோம். எங்களுக்கு இத்தனை வெள்ளி நெல்லிக்கனிகள் வேணும் கொடுத்தாலும் ம்
அப்படின்னு வாட்ஸ்அப்பில் கொடுத்துடலாம். ஏன்னா கால் வெயிட்டிங்கில் வர்றப்போ இவர் எல்லா கால்ஸ் அட்டன் பண்ண முடியாது. ஒரு கால் பேசி முடிச்சு அடுத்த கால் பேசி முடிச்சு அடுத்த கால் பேசி முடிக்கல பாதி சிரமமாயிரும்.
கொஞ்சம் சிரமந்தான். ம் ம் ம்
அதுக்கு அவங்க வாட்ஸ்அப்பில் இப்போ ஒரு சப்போஸ் பேசிகிட்டு இருக்காரு, மிஸ்டு கால் வருதுன்னா அவங்க வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிட்டாங்கன்னா வாட்ஸ்அப்பில் பார்த்து பதில் அனுப்பிச்சிடுவார்.
செய்யலாம். சரி,
நிறைவாக ஒரு முக்கியமான சந்தேகம்,
சொல்லுங்க
நான் சந்தேகத்தில் நிறைவுன்றேன், இன்னும் பேசலாம், சந்தேகத்தில் நிறைவாது.
சொல்லுங்க.
இப்போ தமிழ்நாட்டில் இருக்க மக்களுக்கு இல்லை இந்தியாவில் இருக்க மக்களுக்கு நீங்கள் சொல்கிறது ஓகேங்கய்யா, நாங்கள் ஃபாரினில் இருக்கோம், எங்களுக்கு அந்த nellikkani வாங்கணும்னு ஆசை இருக்காதா?
ம் ம் <laughs>
எங்களுக்கு ஒரு வழி சொல்லுங்கன்னு சொல்லி எங்கள் bhakthi infinity உறவுகள் வந்து வெளிநாட்டில் இருக்க உறவுகள் கேட்பாங்க இல்லையா, அவங்க மனசு கேட்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
அப்போ அவங்களுக்கு ஒரு சொல்யூஷன் வேணும் இல்லைங்களே.
அழகான சொல்யூஷன் இருக்கே.
ஆ
நீங்கள் தான் அந்த சொல்யூஷன்.
புரியலைங்களே, எங்ககிட்ட ஒப்படைச்சிருவீங்களா?
அதை உங்ககிட்ட ஒப்படைச்சிருவோம்.
ஆகா, சொல்லுங்க ஐயா, அதுக்கு ஒரு சொல்யூஷன்.
<laughs> அவங்களுக்கு என்ன பண்ணுறதுங்கிற யோசிக்கலாம், யோசனை செய்து.
ம் அதை யோசிச்சுட்டு நீங்கள் சொல்லும் பொழுது சொல்லுங்கள். நான் அடுத்த நிகழ்ச்சி நம்ம பேசுகிறப்போ இந்த விஷயங்களை சொல்லிட்டு நான் சொல்லிடுறேங்க.
இப்போது இந்த இடத்துல நான் ஒரு செய்தி சொல்கிறேன், நீங்கள் அதை நம்புவீங்களா?
ம் சொல்லுங்க.
நேற்றைய முன்தினம் யூஎஸ்லேருந்து ஒரு அருமை சகோதரி அவங்க அழைத்து, உங்களுடைய kanakadhara அஸ்ட்ரோ டிவியில் இந்த செய்தியை பார்த்தேன், எனக்கும் என் தோழிக்கும் நூற்றி எட்டு ப்ளஸ் நூற்றி எட்டு இரநூத்தி பதினாறு வெள்ளி நெல்லிக்கனிகள் வேண்டும். அதற்குண்டான தொகையை உங்களுடைய வங்கி கணக்குக்கு செலுத்தவா, ஜிபே நம்பருக்கு செலுத்தவா? அந்த அம்மாவுக்கு ஒரு சொந்தம் இங்கே இருக்காங்க சென்னையில், கசின் பிரதர் ஏதோ சொன்னாங்க.
ம் ம்
அவங்க அட்ரஸுக்கு நீங்கள் அதை அனுப்பிடுங்க, அவங்க எங்களுக்கு ஃபாரின் அனுப்பிடுவாங்க.
ம் இப்போ இது மாதிரி இருந்தால் ஓகேங்க. அது வேறு நான் கேட்க வேண்டியது இருக்குது.
அதுதான் எனக்கு கொஞ்சம் யோசனை. டைரெக்டாக ஃபாரின்லேருந்து கேட்குறாங்கன்னா ரேட்டு இருக்குது.
ஏன்னா அவங்க அனுப்புறதுன்னா அதுக்கு ஒரு ரேட்டு தனியாக ரேட் இருக்குது இங்கே. அது வெள்ளி அனுப்புகிறப்ப அது ரேட் இருக்குது. அது என்னங்க கேட்டு சொல்லுவோம்.
ஓ,
இப்போ அவங்க சொந்தங்களுக்கு இருந்தாங்களும் அவங்கள்ட்ட கொடுத்து அனுப்பிச்சிடலாம்ல, அது நல்ல ஆப்ஷன்ல.
அப்போ நான் என்ன சொல்ல வரேன், நேரடியாக அனுப்பணும்னு சொன்னால் அதுக்கு நிறைய இருக்குது, ஃபார்மாலிட்டி இருக்குது, அது சின்ன வேலை இல்லை.
ம் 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 ஆமாம்.
அப்போ அதுக்குண்டான தொகையும் சேர்த்து அவங்க தரணும்.
ம் அதுக்கு பதிலாக அவங்க சொந்தங்கள்கிட்ட கொடுத்துட்டாங்கன்னா அவங்க வாங்கி அதை பொறுப்படுத்திட்டு போயிடுவாங்க.
அது ரொம்ப பெஸ்ட்டு. இப்போ எங்களுக்கு வந்து இப்போ தஞ்சாவூரில் சொந்தக்காரர் இருக்கார், மதுரையில் சொந்தக்காரங்க இருக்காங்க, அவங்க முழு முகவரி தர்றோம், with pincode everything, cell நம்பர்லேருந்து எல்லாமே தர்றோம் அப்படின்னா ரொம்ப சந்தோஷம்.
ம் நிச்சயம்
அழகாக நாங்கள் எத்தனை நெல்லிக்கனியோ அத்தனை நெல்லிக்கனியோ அவங்களுக்கு அனுப்பிடுவோம். அவங்க ரிசீவ் பண்ணி அவங்க அந்த ஃபாரினில் இருக்கவங்களுக்கு எப்படி அனுப்புறது அவங்களுடைய ஒரு அமைப்பு.
அனுப்பிச்சிட்டாலும் சரி, இல்லை சப்போஸ் அந்த யோகம் அவங்களுக்கு இருந்தால் அவங்க வந்து இங்கே பார்ட்டிசிபேட் பண்ணிட்டும் போகலாம், வாங்கிட்டும் போகலாம்.
அதை அவ தான் முடிவெடுக்கணும், அன்னை மகாலட்சுமி தான் முடிவெடுக்கணும்.
ஆ நிச்சயமாங்க.
ஏன்னா இது வந்து ஐஸ்வர்ய மகாலட்சுமி ஆலயத்திலே அந்த திருமகளுடைய ஆலயத்தில் திருவிழா நாங்கள் செய்வது ஆறாவது வருஷம்.
கடந்த ஐந்து வருஷமாக செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். இதனுடைய தாத்பரியம், அந்த மூலம் என்னன்னு சொல்லிடுறேன். சுக்கிர பகவான் தன்னுடைய மூல திரிகோண வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது அதற்கென ஏற்பட்ட அந்த அற்புத ஆலயத்திலே, அந்த திருமகளுடைய ஆலயத்தில் சென்று நாங்கள் பூஜை செய்து வழிபாடு செய்து வந்து கொண்டிருக்கிறோம். எங்களோடு வந்து இந்த வழிபாட்டிலே கலந்து கொண்டு செல்லும் அத்தனை அன்பர்களும் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு படி உயர்ந்து வந்து கொண்டு தான் இருக்கிறார்களே தவிர ஒருத்தருக்கும் ஒரு இடத்திலும் ஒரு சிக்கலும் வரலை.
இதில் ஒரு பெரிய விஷயம் நீங்கள் பார்த்தீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஏன் இருந்தாலும் என் மனசில் இப்போ பட்டதை நான் சொல்லிடுறேன். நம்ம பேசிகிட்டு இருக்கப்ப மணி ரெண்டு, இரவு ரெண்டு மணிக்கு பேசிகிட்டு இருக்கோம் பேசிக்கிட்டு இருக்கோம்.
இரவு இப்போ ரெண்டு மணிக்கு பேசிகிட்டு இருக்கோம். ம்
இந்த இடத்துல ஆறாவது வருஷத்துக்கு பேசிகிட்டு இருக்கோம். ஆறுன்ற நம்பர் வந்து நம்ம ஜோதிடத்தில் சுக்கிரனை குறிக்கிறது.
இங்கே பாருங்க சார், நம்ம கையில் ஒன்றும் இல்லை, நம்ம கையில் ஒன்றும் இல்லை, எல்லாமே இறையருள் இறைக்கை.
இப்போ வரப்போறவங்க பெரிய அதிர்ஷ்டசாலிகள் இதில் நிச்சயமாங்க.
அப்போ நீங்கள் சொன்ன வார்த்தை இங்கே எவ்வளோ சத்தியமான வார்த்தையாக இருக்கும்.
பாருங்க நம்ம சந்த்
ஆறு ஆறுனா சுக்கிரன்.
ம்
அப்போ இந்த வருஷம் எனக்குள் ஒரு சிந்தனை, வெள்ளி நெல்லிக்கனி செய்து kanakadhara ஸ்தோத்திரத்தை உருவேற்றி அன்னையின் திருவடியிலே வைத்து அனைவருக்கும் தந்தால் என்ன? உடனே ஒரு அப்ளிகேஷன், ஒரு ஆப்ளிகேஷன் என் குருநாதருடைய திருவடியில், சாமி இப்படி இப்படி இந்த மாதிரி சந்தோஷமாக செய். அவர் சொன்ன அடுத்த வார்த்தை, சந்தோஷமாக செய், யாருக்கு பிராப்தம் இருக்கோ அவங்க வீட்டுக்கு அம்மா போவா. nellikkani போகும்னு சொல்லலை, அம்மா போவா.
ம்
அம்மா போவான்னு அவர் சொன்னார்ல, எனக்கு ஏக குஷி ஆயிடுச்சு. அப்போ எத்தனை வீட்டுக்கு அம்மா போக போகிறா, எத்தனை வீடு ஜெயிக்க போகுது.
இல்லை, எனக்கு எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் என்னங்கய்யா,
நான் நான் பல தடவை சொல்லுவேன், அத்தனை பேரும் பெருநிதிக்கு இறைவனாக வாழணும்.
ஆமாம் ஆமாம் இல்லை எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் தான் நாங்கய்யா.
ம்
நம்ம ஆரம்பிச்சப்ப சந்திரன் சுக்கிரனை பற்றி பேசுகிறோம், ரெண்டுக்கு நடுவில் செவ்வாயை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், நிறைவாகவும் ஆறு சுக்கிரன் ரெண்டு சந்திரனை பற்றி பேசியிருக்கோம் பாருங்க. உண்மையிலே பெரிய விஷயங்க.
அற்புதம் அற்புதம்.
ரெண்டு நெல்லிக்கனியாவது மினிமம் வாங்கணும், ஆறாவது பூஜையாக வருது. இது மிகப்பெரிய சந்தோஷமான விஷயங்க.
இந்த மாதிரி தன்மையில் அந்த செல்வ வளம் பெருக்கும் பயிற்சியும் நான் அந்த ஒர்க் ஷாப்னு சொல்லுவாள், மணி ஒர்க் ஷாப்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்வார்கள்.
ம் ம்
அந்த ஒர்க் ஷாப் நான் பண்ணிகிட்ருக்கேன். வந்தவர்கள் மிக நிறைய நபர்கள் வெற்றி பெற்று கொண்டு தான் இருக்கிறார்கள், முன்னேற்றம் அடைந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். மீண்டும் விரைவில் சென்னையில் அதே ஒர்க் ஷாப், அந்த செல்வ வளம் பெருக்கும் ரகசிய சூட்சும பயிற்சிங்கிற அந்த பயிற்சி வர இருக்கிறது. அது குறித்ததான தகவல்கள், அந்த செய்திகள் எல்லாம் விரைவில் சொல்லுவோம்.
விரைவில் சொல்லிடுவோங்க நேரில்.
உங்களுடைய நம்ம bhakthi infinity மூலமாகவும் அனைத்து நபர்களுக்கும் போய் சேரும்.
நிச்சயமா
நிச்சயம் வந்து எல்லாரும் கலந்து அதில் இருக்கக்கூடிய சூட்சுமங்களை தெரிந்து உணர்ந்து நடந்து பெருநிதிக்கு இறைவனாய் அவர்கள் அத்தனை பேரும் நம் கண்முன்னே வாழ வேண்டும். அதை கண்டு நாம் இன்பம் அடைய வேண்டும், மகிழ்ச்சி அடைய வேண்டும்.
நிச்சயம்.
அதுதான் என்னுடைய ஒரு ஆதங்கம், ஒரு அவா. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் ஜெயிக்கணும்.
இல்லை, அதனால தானேங்க முதல்ல பேசணும். வடநாட்டுக்காரவங்க இந்த ரகசியத்தை ஏன் சொல்லலைன்னா நம்ம வளர்ந்துருவோன்ற ஒரு காரணத்துக்காக சொல்லலை, நம்ம அதை ஓப்பன் பண்ணுறோம்.
நிச்சயம் நிச்சயம்.
அந்த வழிமுறைகள் நம்ம கடைப்பிடிக்கிறப்ப நம்மளும் பெருநிதிக்கு இறைவன் ஆயிடலாம்.
அவங்க சொல்ல மாட்டாங்க. நீங்கள் பத்து வருஷம் பழகுங்க, பதினஞ்சு வருஷம் பழகுங்க, சொல்லவே மாட்டாங்க. தீபாவளி அன்று அமாவாசை அன்று இரவிலே அவர்கள் வீட்டிலே மகாலட்சுமியோடு கூடிய குபேர பூஜை பண்ணுவாங்க.
ம் ம்
நீங்கள் தலைகீழனாலும் உள்ளே போக முடியாது.
தீபாவளிக்கு முதல் நாளும் ஒரு பூஜை பண்ணுவாங்க, மகாலட்சுமி ரிலேட்டட் பூஜை தீபாவளிக்கு முதல் நாள் பண்ணுவாங்க.
முத நாள் சதுர்த்தசி அமாவாசை அன்னைக்கு லட்சுமி குபேர பூஜை பண்ணுவாங்க.
ஆ
நீங்கள் தலைகீழனாலும் உள்ளே போக முடியாது. அந்த ரகசியங்கள் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த ரகசியங்கள் எனக்கு தெரியும்.
நம்ம சொல்லுவோங்க, நம்ம மக்கள்
சொல்லி கொடுத்து நிறைய செஞ்சிட்ருக்காங்க, ரிசல்ட் கிடச்சிட்ருக்கு, அற்புதமாக இருக்கும்.
நிச்சயம்.
அந்த தன்மையில் இந்த செப்டம்பர் இருபத்தி ஏழு வெள்ளிக்கிழமை அன்று அன்னை ஐஸ்வர்ய மகாலட்சுமி ஆலயத்திலே அவளது இல்லத்திலே, அது அவளோட இல்லம் தானே,
ம்
அலைமகளின் இல்லத்தில் நடக்கும் இந்த அற்புத திருவிழாவிலே அனைவரும் கலந்து கொண்டு நீங்கள் பெருமை பெற வேண்டும், எங்களுக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என சொல்லி கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல நெஞ்சங்கள் அனைவருக்கும் எனது நன்றி அறிவிதலையும் நமஸ்காரங்களையும் தெரிவித்துக்கொண்டு, இந்த நல்ல செய்திகளெல்லாம் எல்லாரிட எல்லாரிடத்திலும் சென்று சேர வேண்டும் என்கின்றதான தன்மையிலே மிக்க ஆர்வத்தோடு நீங்கள் இங்கு அமர்ந்து, ஏறக்குறைய இப்போ மணி என்னங்க, இரவு ரெண்டு இருபது இந்நேரம் நம்ம பேசிட்டு அதிகாலை ரெண்டு இருபதா, இரவு ரெண்டு இருபதுல அதிகாலை ரெண்டு இருபது.
ரெண்டு இருபது அதிகாலை ரெண்டு இருபது.
சொல்லுங்கய்யா சொல்லுங்கய்யா, எல்லாருக்கும் போய் சேரட்டும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி ஒரு பரந்த மனசோடு நீங்கள் இதை செய்கிறது வந்து எனக்கு ஒரு பெரிய ஆனந்தம். நல்ல ஒரு அற்புத சகோதரர் என் வாழ்வில் எனக்கு நீங்கள் கிடைத்தது குறித்து எல்லாம் வல்ல பிரபஞ்சத்திற்கு மீண்டும் எனது நன்றி அறிவிதலையும் நமஸ்காரங்களையும் தெரிவித்து கொண்டு வழக்கம்போல் தற்காலிகமாக உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் உங்கள் நண்பன் பிருகு பிரபாகரன். நன்றி, வணக்கம்.
சுகமே சொல்வையா.
அறமே வாழ்க.